பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்ட்ராடே சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். பணம் பத்தும் செய்யும் என்ற இந்த தொடரில் ஒரு நூறு கோடி ரூபாய் பணம் நம்மிடம் இருந்தால் ஒரு பங்கில் மேலும் கீழுமாக விதவிதமாக பணத்தை நகர்த்தி குறுகிய நேரத்திற்குள் பெரும் பணம் சம்பாதிக்கும் வழிமுறைகளை பற்றி தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த பதிவுகளில் நான் விவரிக்கும் தினவணிக வியாபார கணக்குகள் அனைத்தும் ஒரு மேலோட்டமான புரிதலுக்கான தோராயமான கணக்குகள் தான். ஆனால் லைவ் மார்க்கெட்டில் அந்தந்த நேரங்களில் வரும் ரீட்டைல் ட்ரேடர்களின் ஒவ்வொரு விலைக்குமான பையிங் குவான்டிட்டி, செல்லிங் குவான்டிட்டிகளின் எண்ணிக்கையை பொறுத்தே மிக துல்லியமான டோட்டல் பையிங் ஆவரேஜ் மற்றும் டோட்டல் செல்லிங் ஆவரேஜ் கணக்குகள் பதிவாகும். இந்த பதிவுகள் மூலம் அனைத்து தினவணிகர்களும் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய அம்சம் என்னவென்றால், குறிப்பிட்ட எந்த ஒரு வரையறைக்கும் கட்டுப்படாத வியாபார அணுகுமுறைகள் ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே இருக்கும் தினவணிகத்தின் ஒவ்வொரு அங்குல நகர்வும் எப்போது வேண்டுமானாலும் திசை மாறக்கூடிய தன்மையோடு தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்ற நூறு சதவீத விழிப்புணர்வு ஒவ்வொரு ட்ரேடருக்கும் இருந்தே ஆக வேண்டும் என்பதுதான். முந்தைய நாள் தினவணிக அனுபவங்கள், அதற்கு முந்தைய அனுபவங்கள் எதையும் லைவ் மார்க்கெட்டில் நடப்பு தினவணிகத்தின் போது அப்ளை செய்வதோ பொருத்தி பார்ப்பதோ கூடவே கூடாது. என்ட்ரியிலிருந்து எக்ஸிட் வரையிலான அரை சதவீதம் முதல் ஒரு சதவீதம் வரையிலான தூரத்தை பேலன்ஸ் செய்வதற்காக ஏடிபி என்ற நீண்ட கம்பை கையில் வைத்துக்கொண்டு தினவணிகம் என்ற கயிற்றின் மேல் நடந்து பிழைப்பு நடத்தக்கூடிய கலைக்கூத்தாடிகள் போலத்தான் ஒவ்வொரு தினவணிகரும் கவனச்சிதறல் இல்லாத தெளிவான மனநிலையோடு தினவணிகத்தில் ஈடுபட வேண்டும். மிகவும் நிதானமாக கவனமாக ஒரு என்ட்ரி கொடுத்திருந்தாலும் அந்த தினவணிகத்தின் போக்கு நமக்கு எதிராக நாம் எதிர்பாராத திசையில் நகரும்போது எப்படி சேதமில்லாமல் நம்மை தற்காத்து கொள்வது என்ற பயிற்சியில் யார் அதிக முறை வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே எல்லா வகை தினவணிக சூழல்களையும் சமாளிக்கும் திறமையான தினவணிகராக முடியும். அடுத்ததாக இந்த பதிவில் நமது நூறு கோடி ரூபாயை வேறொரு விதமாக செலவு செய்து பெறக்கூடிய நிகர லாபத்தை பற்றி பார்ப்போம். சந்தை ஆரம்பித்து முதல் ஐந்து நிமிடங்கள் வரை ஐந்து வினாடிகளுக்கு ஒரு முறை பத்தாயிரம் பங்குகள் வீதம் பை என்ட்ரி கொடுத்து ஐநூறு ரூபாயிலிருந்து ஐநூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகள் வரை ஒரு பங்கை உயர்த்தி சென்று பிறகு அங்கிருந்து செல்லிங் ப்ரெஷர் கொடுத்து அடுத்த அரை மணி நேரத்திற்குள் அந்த பங்கின் விலையை நானூற்றி தொண்ணூத்தோரு ரூபாய் வரைக்கும் இறக்க வேண்டும். இப்படி இறக்கும் போதும் ஐந்து வினாடிகள் இடைவெளிகளில் பத்தாயிரம் பங்குகள் வீதம் விற்று கொண்டே வர வேண்டும். இந்த செல்லிங்கின் போது நமது நூறு கோடி ரூபாய் பணத்திற்கான எக்ஸ்போசர் அமௌண்ட்டிலிருந்து எண்பது கோடிகள் வரை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். இப்போது அடுத்த நாற்பது நிமிடங்களுக்குள் விற்ற பங்குகளை நானூற்றி தொண்ணூத்தோரு ரூபாய்க்கும் ஐநூற்றி ஒரு ரூபாய்க்கும் இடைப்பட்ட விலைகளில் வாங்கி கணக்கை நேர் செய்துவிட்டு கிளம்பலாம். இந்த இன்ட்ராடே ட்ரேடிங்கில் முதல் ஐந்து நிமிடங்களில் வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கை சுமார் ஆறு லட்சம். அடுத்த அரை மணி நேரத்தில் விற்ற பங்குகளின் எண்ணிக்கை முப்பத்தாறு லட்சம். அடுத்து பத்தரை மணிக்குள் நாம் வாங்க வேண்டிய பங்குகளின் எண்ணிக்கை முப்பது லட்சம். இந்த டைப் ட்ரேடிங்கிற்கான நெட் ப்ராஃபிட் ரிசல்ட்டை நமது வழக்கமான பாணியில் கணக்கிட்டு அந்த நிகர லாபத் தொகையினை கமெண்ட் செக்ஷனில் நமது மாணவர்கள் பதிவிட வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். வெறும் லாபத் தொகையினை மட்டும் பதிவிடாமல் total buying average, total selling average போன்ற விவரங்களையும் குறிப்பிட்டு பதிவிடுவது சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட வியாபார கணக்குகளை போடத் தெரிந்தவர்களே இந்த பங்குச்சந்தையில் சிறந்த வியாபாரிகளாகவும் இருக்க முடியும். இப்படிப்பட்ட ஆவரேஜ் கணக்குகளை ஒவ்வொரு தினவணிகத்தின் போதும் மனக்கணக்காகவே போடும் திறனை நமது குருகுல மாணவர்கள் அதிகரித்து கொண்டே வர வேண்டும். பங்குச்சந்தையின் தினவணிக சூட்சுமங்கள் ஏடிபியில் அடங்கியிருக்கிறது என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பீர்கள். அதை எப்படியெல்லாம் பணம் படைத்தவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்கிற ரகசியம் அறிந்தவர்க்கு இனிமையான இன்ட்ராடே நூறு சதவீதம் சாத்தியமே என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.